மதினி, பால் கொதிச்சிடுச்சு, காப்பி தூள் சக்கரை போட்டு கலக்கி கொஞ்சம் ஃப்ளாஸ்கில் ஊற்றி வச்சிருங்க. ஏ சீதா, ஆரஞ்சு ஜூஸை போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சிரு. இந்த கவிதா எங்கே தான் போனா? அவ என்னதான் பண்ணுறா? சரி வள்ளி, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன். நீ சமையல் கட்டில் இருக்கிற வேலையை பாரு. மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வர நேரம் ஆயிடுச்சு. இந்த கவிதா ரெடி ஆயிட்டான்னு போய் பாரு. ஏய் கவிதா, என்ன தாண்டி பண்ணிட்டு இருக்க? அத்தை, கவிதா இன்னும் குளிச்சுட்டு தான் இருக்கா. இன்னும் என்ன குளிச்சிட்டு இருக்கா அவ? ம் டேய், நீ என்னடா மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களுக்கு வாங்கி வச்ச மிச்சர்ல பாதி தின்னுட்ட. நல்லா இருந்தது அத்தை, அதான். சரி, இருக்க கொஞ்சத்தையாவது விட்டு வை. சரி அத்தை. கவிதா, எம்மா, மதினி, சீதா, சீக்கிரம் இங்க யாராச்சும் வாங்களேன். பாவி மக சோப்பை குளிச்சுட்டு கீழே வச்சுட்டு போயிட்டாளே. ஐயோ வள்ளி, என்னாச்சு இப்படி கீழே விழுந்து கிடக்க? ஐயோ மதினி, முதல்ல தூக்கி விடுங்க என்ன. ஏ சீதா, நான் கீழே விழுந்திருக்கேன், நீ என்ன சிரிச்சுக்கிட்டு இருக்க? இல்லக்கா, நீங்க பப்பரப்பான்னு கீழே விழுந்திருந்தீங்களா, அதை பார்த்த உடனே என்னால சிரிப்பை அடக்க முடியலக்கா. மூஞ்சிய பாரு, அப்புறம் வச்சுக்கிறேன் இரு உனக்கு. பார்த்து காலை வைக்க வேண்டியதானே வள்ளி. அந்த கவிதா பாதகத்தி சோப்பை கீழே வச்சுட்டு போயிட்டா மதனி. ரகம் பிடிச்சவன் இடுப்பை உடச்சி போட்டாலே முடியாது. இதுக்கு மேலே இவளை வீட்டில் வச்சிருக்க முடியாது. வரவன் எப்படி இருந்தாலும் சரி, அவன் தலையில இவளை கட்டிட்டு தான் மறு வேலை. அடியே சீதா, இன்னுமா சிரிச்சிட்டு இருக்க? புடிடி, என்னால் நடக்க முடியல. பாத்தீங்களா மதினி, என் நிலைமைய பார்த்தா இவளுக்கு சிரிப்பா இருக்கு. அது இல்லக்கா, போன முறை பொண்ணு பார்க்க வந்த மாப்பிள்ளை அம்மா விழுந்துச்சு. அந்த பொம்பளை இந்த பொண்ணே வேணான்னு ஓடிடுச்சு. இந்த தடவை அவ பிளான் பண்ணி உங்களை கீழே விழ வச்சுட்டா. மாப்பிள்ளையோட அம்மா தப்பிச்சிச்சு. அதை நினைச்சு தங்க சிரிச்சேன். சரி சரி போதும் போ, எதனா வலிக்கு தைலத்தை கொண்டுட்டு வா. அவளுக்கு செல்லம் கொடுத்து கொடுத்து எல்லாரும் அவளை கெடுத்து வச்சிருக்கீங்க. போற இடத்துல என்னெல்லாம் பண்ண போறாரோ ராட்சசி. வள்ளி, கொஞ்ச நேரம் இப்படியே உட்காரு. இடுப்பு சரியாகிற வரைக்கும் கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு அப்புறமா வேலை செய்யலாம்.
ஏமா, சமையல் வேலைலாம் முடிஞ்சுதா இல்லையா? என்ன இங்க வந்து உட்காந்துட்டு இருக்க?
ம் வாங்க, உங்கள் பொண்ணு பண்ண வேலைக்கு அவார்டு கொடுத்துட்டு அப்புறம் தான் நான் போய் சமைக்க போகணும்.
என்னடி, நான் ஒன்று கேட்டா நீ ஏதோ உளர்ற.
உங்கள் அருமை மாவை பாத்ரூம்ல என்ன வழுக்கி விழ வச்சு என் இடுப்பை உடச்சி புட்டா.
சும்மா என் பொண்ணை குறை சொல்லித்தே உனக்கு வேலையா போச்சு. நீ ஒழுங்கா கீழே பார்த்து நடந்தா ஏன் விழ போற? நீ சும்மா நடந்தாலே தடுக்கி விழுவ. போடி, மாப்பிள்ளை வீட்டில் வர நேரமாச்சு, போய் எல்லாத்தையும் எடுத்து வை.
ம் இங்கே ஒருத்த வழியில துடிச்சிட்டு இருக்கேன். இவ எப்படி பேசுறாரு பாருங்க மதனி. அண்ணன் அப்படிதான் விடுங்க. இவ என்னதான் பண்றா உள்ள?
ம் கவிதா, நீ சிம்பிள் பியூட்டி குயின்ரி. யார் அது?
என்ன மிஸ்ஸஸ் கௌரி, ஆடு வந்துடுச்சா? ஆடு ஏண்டி இங்க வர போகுது? வரப்போற மாப்பிள்ள ஆடு தானே. ரொம்ப கொழுப்பெத்த ஆடுடி நீ. ஆ, உன் இடுப்பை உடைக்க ஒருத்தன் வராமையா போயிடுவான். எவ்வளோ ஆடுறியோ ஆடுடி நீ. மிஸ்ஸஸ் கௌரி கூல் கூல், ரொம்ப கஷ்டப்பட்டு சாப்பிட விடாதீங்க, பழிச்சிட போகுது. ஆமா, வள்ளிக்கு ரொம்ப அடியோ பாவம். என்னை பெத்த மகராசி காலையில யார் மூஞ்சில மூச்சதோ விழுந்துடுச்சு. போய் ஸ்ப்ரே இருந்தா அடிங்க அத்தை. இறந்தவளை கழுத, சீக்கிரமா வெளியில வாடி. அவங்க வரும்போது என்னெல்லாம் பண்ண போறாளோ கடவுளே, முடியல, என்னால முடியல. முடியாட்டி மூடிட்டு இருக்கணும். உங்களை யார் மாப்பிள்ளை பார்க்க சொன்னது? வரவன் பஜ்ஜி சொஜ்ஜின்னு செஞ்சு வச்சதெல்லாம் தின்னுட்டு போவான். என்ன பேச்சு பேசுற, மூடிட்டு இருக்கணும்னு? இன்னும் சின்ன குழந்தை நினப்பு. கழுத வயசாகுது, படிச்சு பட்டம் வாங்கினு தான் பேரு. ஒரு வேலைக்கும் பிரயோஜனம் இல்லை. வீட்லயும் வேலை செய்யறது இல்லை, சில்வண்டுங்க கூட சேர்ந்துட்டு ஊரை சுத்தி ஊர் வம்பு இழுத்துட்டு வரத்து. இது செல்லத்தை கொடுத்து கெடுத்து வச்சிருக்கிறாரு. உன் அப்பா செல்லம் கொடுத்து வளர்க்கலாம், வரவனும் அப்படியே இருப்பானா? இவ பண்ற அட்டூழியத்துக்கு எந்த அப்பாவி புள்ள இவ கிட்ட மாட்டிட்டு அவதிப்பட போகுதோ. சரி, அந்த அப்பாவி வந்ததும் என்ன கூப்பிடு, நான் என் வேலையை பார்க்கறேன். ஜீவா, கிளம்பிட்டியாப்பா?
ம் கிளம்பிட்டேம்மா. அந்த ராட்சசியை கூப்பிடுங்க, ரெண்டு மணி நேரமா மேக்கப் பண்ணிட்டு இருக்கா.
நீ போய் வண்டியில் உட்காருப்பா, நான் போய் கூப்பிட்டுட்டு வரேன் அவளை.
ஆ சரிம்மா, சீக்கிரமா கூட்டிட்டு வாங்க அவளை.
வனிதா கிளம்பிட்டியா?
Two minutes mummy. Mascara mascara.
Vanitha ready ஆயிட்டியாம்மா? எவ்வளவு நேரம்?
ஆ, நான் ரெடி ஆயிட்டேம்மா, போலாமா?
இவ்வளவு நேரமாக மேக்கப் பண்ணுவ? சரி சரி, நீ போய் காரில் போய் உட்காரு, நான் கேஸ் ஆஃப் பண்ணிட்டேன்னு பார்த்துட்டு வீட்டை பூட்டிட்டு வரேன்.
ஆ சரிம்மா. அம்மா சீக்கிரம் வாயேன், எவ்வளவு நேரம்?
தோ வரேன்டி. ஏண்டி என்னடி இது, முடியை விரிச்சு போட்டுட்டு வர? ஒரு கிளிப்பு கிளிப்பு போடக்கூடாது?
கூடாது மம்மி, லூஸ் ஹேர் தான் அழகு இல்லைன்னே.
ஆமாண்டி, என் தங்கமான தங்கச்சி.
ரொம்ப பேசுறடா நீ, இருக்கட்டும் பாத்துக்கிறேன்.
வாயை மூடிட்டு வாடி நீ. டேய் நீ ஏடா பார்த்துட்டு இருக்க? போய் வண்டி ஏறு, டைம் ஆச்சுல.
அம்மா அங்க பாரு, உன் தம்பிங்கிற டைனோசரு வருது ஃபேமிலியோட.
நான் தாண்டா வர சொன்னேன். உங்கள் அப்பா நம்மளை விட்டு போய் அஞ்சு வருஷம் ஆச்சு. ஆம்பளைன்னு அவனாச்சும் வரட்டுமேன்னு நான் தான் வர சொன்னேன்.
அங்க வந்து ஏதாவது ஏடா கூடமா பேசாம இருந்தா சரி.
என்ன அக்கா, மாப்பிள்ளை என்ன சொல்றாரு?
டைம் ஆச்சு, சீக்கிரமாக போகணும். வண்டியில் உட்காரு, பேசிட்டே போகலாம்.
ஆ சரிக்கா சரிக்கா.
வள்ளி, மாப்பிள்ளை வீட்டுல வந்துட்டாங்க பாரு, சீக்கிரமா எல்லாத்தையும் ரெடி பண்ணி வை. வணக்கம் வணக்கம், வாங்க.
வணக்கங்க.
வாங்க, உள்ள போய் உட்காரலாம். வாங்க மாப்பிள்ளை.
எவ்வளவு எட்டி பார்த்தாலும் இந்த மாப்பிள்ளையே தெரிய மாட்டேங்கிறானே. ம், பின்னாடி போய் இப்போ இப்படி ஒளிஞ்சிட்டு இருக்கான். ஏ கவிதா, ஏன் இன்னைக்கு கோலி விளையாடவே வரல? அதாடா, என்ன பொண்ணு பார்க்க வராங்களாம், அதான் வரல. ஏன் ஊர்ல வேற பொண்ணு இல்லையா? உன்னை ஏன் பார்க்க வரணும்? எனக்கு கல்யாணம் முடிவு பண்ணியிருக்காங்கடா, அதனால பொண்ணு பார்க்க வராங்க. நான் தான் உன்னை தினமும் பார்த்துட்டு இருக்கேனே, அப்ப என்ன கல்யாணம் பண்ணிக்க வேண்டியது தானே? அடிங்க, முளைச்சி மூணு இடம் விடல, அதுக்குள்ள கல்யாணத்தை பத்தி பேசுது பாரு. போட, உன்னை சொல்லி தப்பில்லை, இவ்வளவு சொல்லணும். பொண்டு பொடிசு கூட எல்லாம் சேர்ந்துக்கிட்டு ஆடிட்டு இருக்கா பாரு, இவ்வளவு நாலு உத உதச்சா சரியா போயிடும். ஏமா என் ஃப்ரெண்டெல்லாம் இன்சல்ட் பண்ணி அனுப்புற? ஏது அவன் உனக்கு ஃப்ரெண்டா? தொலைச்சி விடுவேன். அங்க மாப்பிள்ளை வீட்டுக்காரெல்லாம் வந்துட்டாங்க, சீக்கிரமா கிளம்பி ரெடியாரு. ஆ, அதான் கிளம்பி தான் ரெடியா இருக்கணும். இன்னும் என்ன கிளம்பணும்? இன்னும் நாலு படம் வேணா வாரி சுத்திக்குவான் மேல. வாய் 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 இல்லைன்னா அவ்வளோ தாண்டி உன்னா. ச்சே, உன்னை கட்டிக்கிட்டு அவனுக்கு என்ன அவஸ்தைப்பட போறான்னு தெரியல.